அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் இக பரமே மாயையின் வாழ்விடம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: இக பரமே மாயையின் வாழ்விடம். இகத்தை ஆளும் ஜீவர்களும் இக பரத்தை ஆளும் கர்த்தர்களுமே இக பர வாழ்வினரின் செயலுக்கு பொறுப்பேற்க வேண்டும். கர்த்தர்களின் பிறப்பு இறப்பால் அறிக. இக பரமே மாயையின் வாழ்விடம். எனவே இக பர வாழ்வினர் எக்காலத்தும் போகராகவே ஆசைப்படுவார். கர்த்தர்கள் கரண ஒழுக்கம் பெறாதவர் என்றமையால் அறிக. தனிப்பெரும் கருணை விபூதி வழங்கப்பெற்ற யோக மாந்தர்களே மாயையை திரைகள் என வெளியாக்குவார். ஜீவர்களே இக பர வாழ்வினர். ஆன்மாக்களே பரம்பர பராபர ஞான வாழ்வினர்.
தனிப்பெரும் கருணையால் செஞ்சுடர்ப்பூ வழங்கப் பெற்ற ஆன்மா ஊன்றிய தமிழ் மாமறையை ஓதாமல் உணரப்பெற்று சுத்த சன்மார்க்கம் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்க இரக்க விளக்கம் பெற்று முத்தேக சித்தி பெற்று மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்து திருவருள் சமூகம் கடந்து அருட்பெரும் ஜோதி திருவண்ணம் கண்டு அருட்பெரும் ஜோதி அதீத அகரம் ஆவார். திருவருள் முன்னிலையில் சிறு துரும்பும் பஞ்சகிருத்தியம் செய்யும் எனும் அருள்வாக்கால் நம்மையும் நாம் வணங்கும் தெய்வங்களின் சிறுமையும் அறிவித்தும் அறியாத நமக்கும் அறிவுக்கும் எவ்வளவு தொலைவு உளது. அறிவித்தும் அறியாத அறிவிலி என்று அறியோம். தெய்வத்தையோ நம்மையோ அறிந்தால் பொய்யெல்லாம் மறைகளென புகழ்வோமா? நாமே பொய்யாயிருக்க மெய்யை எங்ஙனம் அறிவோம்? அறியோம். கர்த்தர்களின் ஆயுள் காலம் பகல் இரவாய் அளவிடப்பட்டுள்ளதால் அவர்கள் மாயையின் பாற்பட்டவர்கள் என அறியப் பெறுகின்றோம். இரவு பகல் அற்றவர் அல்ல எனவும் அறிகிறோம். திருவருள் முன்னிலையில் தோன்றும் மாயக் காட்சிகளே இவர்கள். போகமாந்தர்கள் வேண்டி வணங்கும் தெய்வங்களும் இவர்களே. விளக்கம் முற்றிற்று. ஆகையினால் நாம் விளக்கத்தில் அருளிய வண்ணம் போக மாந்தர்களாக வாழ ஆசைப்படாமல் யோக மாந்தர்களாக வாழ்ந்து சுத்த சன்மார்க்கம் சென்று விளக்கத்தில் அருளிய வண்ணம் இறுதியான லட்சியமான மரணமில்லா பேரின்பப் பெருவாழ்வு வாழ்ந்து திருவருள் சமூகம் கடந்து அருட்பெரும் ஜோதி திருவண்ணம் கண்டு அருட்பெரும் ஜோதி அதீத அகரம் ஆவோம் என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.